Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல பாவ் கிருஷ்ணாஜி அலிபாக்கர் அப்படின்ற அந்த பக்தரை பத்தி நம்ம ஆரம்பிச்சோம். நான் தொடர்ந்து பல எபிசோடா உங்ககிட்ட சொல்ற ஒரே ஒரு விஷயம், பாபா என்ன அவதாரம் அப்படிங்கிறது வந்து நம்ம பல பேர் நம்மளுக்குள்ளேயே ஒரு குழப்பத்தை உண்டாக்கிக்கிறோம். அது மட்டும் இல்லாம வேற யாராவது சொல்லி கேட்கும் பொழுது, ஏன்னா சில பேர் தெரிஞ்சுக்காம சொல்லுவாங்க, இல்ல தப்பா தெரிஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம என்ன அவதாரம் அப்படிங்கிறது வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். தத்தாத்திரேயருடைய அவதாரம் தான் ஷிரடி சாய்பாபா. இது வந்து நான் உங்ககிட்ட பல முறை சொல்லியிருக்கேன். அது இந்த மகான்கள் அவங்களோட நாவிலிருந்தே சொல்லும் பொழுது அதை நிச்சயமாக நம்ம ஏத்துப்போம் இல்லையா? ஏன்னா மனிதர்களாவது வந்து தெரியாம சொல்லுவோம், இல்ல வேற ஏதாவது சொல்லலாம். ஆனா மகான்கள் அவங்களே இந்த விஷயத்த சொல்லும் பொழுது அதை கேட்கறதுக்கு பக்தர்களுக்கு ஒரு பேரானந்தம். அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் கிருஷ்ணாஜி அலிபக்கருக்கு நடந்தது. என்ன அப்படின்னா, அவர் பரம அக்கல்கோட் மகாராஜோடைய பக்தர். சதா சர்வ காலமும் ஸ்ரீ சுவாமி சமர்த்த ஜெய ஜெய் சுவாமி சமர்த்தா, ஸ்ரீ சுவாமி சமர்த்த ஜெய ஜெய சுவாமி சமர்த்தா, இந்த சமர்த்த மகாராஜோட நாமத்தையே சொல்லி கொண்டிருப்பார். சுவாமி சமர்த்தா சுவாமி சமர்த்தா அப்படின்னு சதா சர்வ காலமும் இவருடைய நாமம். எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அக்கல்கோட் அப்படின்ற இடத்திற்கு போய் சமர்த்த மகாராஜை தரிசனம் பண்ணுவார். இந்த மாதிரியே இருந்த கிருஷ்ணாஜி அலிபக்கர் ஒரு முறை அக்கல்கோட்டுக்கு போய் சுவாமி சமர்த்தரை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்றார். அப்போ சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி அந்த நாள் நைட்டு அவர் தூங்கியாச்சு. அன்னைக்கு ராத்திரி அவருக்கு ஒரு கனவு. என்ன கனவு அப்படின்னா, சுவாமி சமர்த்த மகாராஜ் அவருடைய கனவுல வந்து சொல்றார். யாரோட கனவுலன்னா கிருஷ்ணாஜி அலிபக்காரோடைய கனவுல வந்து சுவாமி சமர்த்த மகாராஜ் சொல்றார், கிருஷ்ணா இப்போ நான் அக்கல்கோட்ல இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனா இப்ப நான் ஷிரடியிலையும் இருக்கேன் அப்படின்னு சொல்றார். எந்த ரூபத்துல அப்படின்னா மகான் சாயிபாபாவுடைய ரூபத்துல ஷிரடியில இருக்கேன். நீ என்ன வணங்கணும் அப்படின்னு நீ நினைச்சேன்னா ஷிரடிக்கு போய் அந்த நமஸ்காரத்தை அங்க நீ சமர்ப்பணம் பண்ணு அப்படின்னு சொன்னாராம். இதுல நம்மளுக்கு என்ன தெரியறது?
ஷிரடி பாபாவும் ஒண்ணுதான், சுவாமி சமர்த்த மகாராஜும் ஒண்ணுதான். ஷிரடியும் அக்கல்கோட்டும் வேற வேற இடமாக இருக்கலாம், ஆனா அங்க இருக்கும் தெய்வம் ஒன்றே அப்படின்னு சுவாமி சமர்த்த மகாராஜ் கிருஷ்ணாஜியோட கனவுல அவ்வளவு தெளிவாக அழகாக காமிச்சிருக்கார். இந்த கனவு பார்த்து எழுந்த கிருஷ்ணாஜி அலிபக்கர் சந்தோஷப்படுறார். ஷிரடியில சாய்பாபாவும் சுவாமி சமர்த்த மகாராஜும் ஒண்ணுதானா, உடனடியாக நம்ம ஷிரடிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஷிரடிக்கு போய் சாய்பாபாவை தரிசனம் பண்ணி ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வாரம் இல்ல, கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் ஷிரடி சாய்பாபாவோட இருந்தாராம். அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் மனசுல, அன்னி வரைக்கும் அந்த மாதிரி ஒரு நிம்மதி, அந்த மாதிரி வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை அவர் அனுபவிச்சதே இல்லையா. அப்பேற்பட்ட ஒரு பேரானந்த ஒரு நிலையில இருந்தார் கிருஷ்ணாஜி அலிபக்கர். உணர்ந்தார் அந்த இடத்துல பாபாவும் அக்கல்கோட் மகாராஜும் ஒண்ணுதான் அப்படின்னு உணர்ந்தார். இந்த மாதிரி பக்தர்களுக்கு பாபா எதற்காக இந்த மாதிரி லீலைகள் பண்றார் அப்படின்னா, நம்மள மாதிரி பக்தர்கள் பாபா சமாதியான பிறகும் இந்த மாதிரி பல கேள்விகள் மனிதர்களுக்குள்ள வரும் அப்படின்றதற்காகவே இந்த லீலைகள் எல்லாம் அந்த காலத்துல பாபா அவருடைய பிசிக்கல் ஃபார்ம்ல இருக்கும் போதே பாபா இதை நிகழ்த்தியிருக்கார். இப்போ ஆறு மாதங்கள் கிருஷ்ணாஜி ஷிரடியில இருந்தார் பாபாவோட. இந்த ஞாபகார்த்தமா அங்க ஷிரடியில ஏதோ ஒண்ணு பண்ணணும். ஏன் அப்படின்னா ஷிரடிக்கு வர பக்தர்களுக்கு நாளை பிறகு ஒரு விஷயம் தெளிவாக புரியணும். என்ன, இனி தொடர்ந்து வர பக்தர்களுக்கு பாபாவும் அக்கல்கோட் மகாராஜும் வெவ்வேறு இல்ல, அக்கல்கோட் மகாராஜே கனவுல வந்து சொல்லிதான் ஷிரடி பாபா கூட இருந்திருக்கும். அப்போ இது நினைவூட்டலா என்ன பண்றது அப்படின்னு அவர் யோசிக்கும் பொழுது கிருஷ்ணாஜி அலிபக்கார் என்ன பண்றார் அப்படின்னா, அழகான ஒரு பாபாவுடைய பாதுகைய பண்றார். பண்ணி நம்ம எப்படியாவது இந்த ஷிரடியிலேயே இந்த பாதுகையை நம்ம ஞாபகார்த்தமா வச்சிடணும். வர பக்தர்கள் எல்லாம் இந்த பாதுகையை தொட்டு வணங்கும் பொழுது, ஓ கிருஷ்ணாஜி அலிபக்கருக்கு அக்கல்கோட் மகாராஜ் கனவுல வந்தாரே, ரெண்டு மகான்களும் ஒண்ணுதான் அப்படின்னு இந்த பாதுகையை பார்த்தோன்னே அவங்க நினைக்கணும் அப்படின்னு அந்த பாதுகையை பண்றார். எல்லாமே பாபாவுடைய உத்தரவு இல்லாம நம்ம பண்ணவே முடியாது, எந்த ஒரு விஷயமும் நடக்காது. அப்ப அந்த பாதுகையை பண்ணிட்டு இந்த பாதுகைய இன்னும் அழகுபடுத்தலாமே அப்படின்னு ஜி கே தீக்ஷித், சகுன் மேரு நாயக் நிறைய பேர் அந்த மாதிரி சொல்றாங்க. அப்போ அவர் என்ன பண்றார், அந்த கிருஷ்ணாஜி அலிபக்கர் அவருடைய நண்பர், அவர் பேரு டாக்டர் ராம் ராவ் கோத்தாரே அப்படின்றவர். அந்த ராம் ராவோட ஷிரடிக்கு வரார். ராம் ராவ் வந்து நல்ல பண வசதி இருக்கு, அப்போ பாபா மேல அதீத பக்தியும் இருக்கு. அப்போ அவர் என்ன நினைக்கிறார், நம்ம ஏன் இந்த பாதுகைய பண்ற விஷயம் வந்து ராம்ராவ் கிட்ட சொல்லக்கூடாது, அவர் இன்னும் இதுக்காக நல்லா செலவு பண்ணி பாபாக்காக நல்லா பண்ணுவாரே அப்படின்னு யோசிக்கும் பொழுது ஜி கே தீக்ஷித், சகுன் எல்லாருமே சொல்றாங்க, இது நம்ம டாக்டர் ராம்ராவ் கோத்தாரே கிட்ட சொல்லலாம் அப்படின்னு இவங்க எல்லாரும் போய் ராம்ராவ் கிட்ட சொல்றாங்க. ராம்ராவ் சொல்றார், இது என்ன செலவானாலும் பரவாயில்ல, இது நம்ம பண்ணலாம், நம்ம பெரிய அளவுல பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இதை எல்லாமே பாதுகையை வரைஞ்சு பண்ணி இது வந்து உபாசனி மகாராஜ் கிட்ட போய் கேட்கலாம், இந்த பாதுகை நல்லா இருக்கா, இதுல வேற ஏதாவது சேர்க்கணுமா? ஏன்னா உபாசனி மகாராஜ் வந்து அவரும் இப்படிதான், அவங்கெல்லாம் அந்த மகான்களை சேர்ந்தவங்க, அதனால உபாசனி மகாராஜ் இதுக்கு ஏதாவது சொல்லுவார் அப்படின்றதற்காக அவர்கிட்ட எடுத்துட்டு போய் சொல்றார். உபாசனி மகாராஜ், இது நாங்க மனசுக்குள்ள நினைச்சிருக்கோம், ஏன்னா ஷிரடியில வந்து அந்த வேப்ப மரத்துக்கு கீழே தான் முதல் முதல்ல பாபா அமர்ந்ததுனால இது அந்த வேப்ப மரத்துக்கு கீழே வச்சா நல்லா இருக்கும் நாங்க யோசிக்கிறோம். இந்த பாதுகை நல்லா இருக்கா, வேற ஏதாவது சேர்க்கணுமா, இல்ல இந்த பாதுகை வேற மாதிரி பண்ணணுமா அப்படின்னு கேட்கும் பொழுது உபாசனி மகாராஜ் சொல்றார், இதுல வந்து ஒரு சில பூக்கள், தாமரை இதெல்லாம் சேர்த்து இந்த சங்கு சக்கரம் இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து அந்த பாதுகை இன்னும் அழகுபடுத்தி சொல்றார், இந்த மாதிரி பண்ணுங்க, பாதுகை ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அந்த பாதுகைக்கு தேவையான விஷயம் எல்லாம் சொல்றார். டாக்டர் ராம்ராவ் கோத்தாரே, கிருஷ்ணாஜி அலிபக்கர் எல்லாரும் சேர்ந்து இந்த பாதுகையை ரெடி பண்ணியாச்சு. இந்த பாதுகை தயாரானதுக்கு பிறகு கண்டோபா மந்திர்லேந்து துவாரகாமாய் வரைக்கும் தலையில வச்சு நேரா நடந்து வந்து பாபாவோட ஆசீர்வாதத்தோட அந்த பாதுகையை அங்க பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. அந்த பாதுகையை கண்டோபா மந்திர்லேருந்து துவாரகாமாய்க்கு இப்ப கொண்டு வந்தாச்சு. அந்த இடத்துல பாபா உத்தரவோட அங்க ஷிரடியில இவங்களுக்கு ஆசை, எந்த இடம் வேப்ப மரத்துக்கு கீழே வைக்கணும், பாபா விடுவாரா இல்லையா ஒண்ணுமே தெரியல. ஏன்னா பிற்காலத்துல வந்து கோடான கோடி பக்தர்கள் அந்த இடத்துல வந்து தரிசனம் பண்ண போறாங்க. அப்ப அந்த இடத்துல தரிசனம் பண்ணணும் அப்படின்னா அதற்கு தேவையான இடம் இருக்கணும், பாபாவோட உத்தரவு இதுக்கு எல்லாத்துக்கும் மேல வேணும், என்னடா பண்றது அப்படின்னு யோசிக்கும் பொழுது அந்த பாதுகைய பாபா கிட்ட காமிக்கிறாங்க. காமிச்ச உடனே பாபா தன்னுடைய பொற்கரங்களால அந்த பாதுகைய இப்படி தொட்டாராம். தொட்டுட்டு சொன்னாராம், இந்த பாதுகையில அந்த இறைவனே இருக்கார் அப்படின்னு சொன்னாராம். These are the feet of the Lord. அந்த பகவானோட பாதுகை இது அப்படின்னு சொன்னாராம். எப்படி? வெறும் மார்பிள் இல்ல, வெறும் கல் இல்ல, இது பகவானோடைய பாதுகை அப்படின்னு சொன்னாராம். இத இத சொல்லிட்டு இவங்க எல்லாரும் அவ்வளோ சந்தோஷப்படுற அந்த தருணத்துல பாபா அவரோட நாவலேந்தே சொல்றார், என்ன அப்படின்னா, இந்த பாதுகைய வேப்ப மரத்துக்கு கீழே நீங்க பிரதிஷ்டை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாராம். எல்லாருக்கும் சந்தோஷம், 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 அவ்வளோ சந்தோஷம். அந்த பாதுகையை எடுத்து நேரா கொண்டு வந்து வேப்ப மரத்துக்கு கீழே பிரதிஷ்டை பண்றாங்க.
பிரதிஷ்டை பண்ணி இன்னைக்கும் நம்ம பாபாவோட ஆர்த்தியில பாடுறோமே, சதானிம்ப விரக்ஷஸ்ய மூலாதிவாசாத் சுதாஸ்தாவினம் திக்தமப்ய பிரியந்தம் தரும் கல்ப விரக்ஷாதி கம்சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம் அப்படின்னு பாடுறோம். அது வந்து கீழே எழுதியிருப்பா. அந்த பாதுகைக்கு கீழே நீங்க பாத்தீங்கன்னா சதானிம்ப விரக்ஷஸ்ய மூலாதிவாசாத் சுதாஸ்தாவினம் திக்தம் அப்பிய பிரியந்தம் தரும் கல்ப விருக்ஷா அப்படின்னு எழுதியிருக்காங்க. கல்ப விருட்சம் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், கேட்டதை குடுக்கும் மரம் அந்த வேப்ப மரம், கேட்டதை தரும் பாதுகை அந்த பாதுகை. இன்னைக்கும் ஷிரடிக்கு போற பக்தர்களுக்கு நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஸ்கிரீன்ல அந்த பாதுகையை இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா, ஷிரடிக்கு போகும் பொழுது அந்த பாதுகையை பார்த்து வேண்டிக்கோங்க, பார்த்து மனதார வேண்டிக்கோங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நிச்சயமாக அது நடக்கும். உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்கிரீன்லேயே எடுத்து நீங்க இதை பிரிண்ட் அவுட் எடுத்து உங்க வீட்டுல லேமினேட் பண்ணி தினம் இந்த பாதுகைக்கு ஒரு பூ வச்சு மனதார என்ன பிரார்த்தனை இருக்கோ அது பாபா கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. நிச்சயமாக பாபா பண்ணுவார் அப்படின்றதற்கு பல பல உதாரணங்கள் இருக்கு. அந்த உதாரணங்கள், அந்த லீலைகள் எல்லாம் தொடர்ந்து வர எபிசோட்ல நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.